முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று மத்தேயு சுவிசேஷம் 24வது அதிகாரத்தினுடைய 13வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த நிலையில்லாத உலகத்திலே நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எங்கு நிலை நிற்க வேண்டும், எதற்குள் நிலை நிற்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் நிலை நிற்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் நிலை நிற்கும் பொழுது இந்த உலகத்திலே வாழ்ந்து முடித்த பிறகு நாம் பரலோகம் என்னும் இடத்திற்கு செல்வோம். ஆமென். பிரியமானவர்களே, இதை பார்ப்பதற்கு பைத்தியக்காரத்தனமாக தோன்றும். ஆனால் மரணம் என்று ஒன்று வரும் பொழுது நியாய தீர்ப்பிலே நாம் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் பரலோகத்திலே சேர்க்கப்படும் பொழுது தெரியும். கோதுமையானது களஞ்சியத்திலே சேர்க்கப்படும், பதரானது அக்கினியிலே போட்டு சுட்டெரிக்கப்படும். நிலை நிற்காத ஒருவனும் களஞ்சியத்திலே சேர்க்கப்பட மாட்டான். நிலை நிற்காத ஒருவனும் பரலோகத்திற்குள்ளாக பிரவேசிக்க முடியாது. நிலை நிற்காத ஒருவரும் பதராகவே கருதப்படுவார்கள். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கு எல்லா பேசிக்கொண்டிருக்கிற எனக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் ஆண்டவர் ஒரு எச்சரிப்பின் வார்த்தையாக சொல்லுகிறார். உலகம் கேடான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. எங்கிட்டு திரும்பினாலும் பாவம், எங்கிட்டு திரும்பினாலும் அக்கிரமம், எங்கிட்டு திரும்பினாலும் கொலை கொள்ளை என்று அநேக காரியங்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. எல்லாம் தேவனுடைய ராஜ்யம் வருகைக்காக இந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் சீக்கிரம் மனம் திரும்பி முடிவு பரியந்தம் கிறிஸ்துவுக்குள்ளாக நிலை நிற்கும் பொழுது நாம் யாவரும் ரட்சிக்கப்படுவோம். ஆமென். இந்த வார்த்தையின்படியாக கர்த்தர் நாம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.